நிர்வாகத்துல, அரசியல்ல, தொழிற்சாலைகளை எல்லா இடத்துலையும் மட்டும் இல்லாமல் மருத்துவத்திலையும் சரி, அறிவியல் சார்ந்த விஷயங்களையும் சரி, தமிழ் பெண்கள் முன்னிலையில இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ மேடைக்கு நான் welcome பண்ண போறவங்க உலகத்திலேயே மருத்துவத்துல ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு ஆபரேஷனை நம்மளுடைய தமிழ்நாடு அரசு பெண் மருத்துவமனையில நடந்த ஒரு அழகான விஷயம். அவங்களை இப்போ மேடைக்கு நான் கூப்பிட போறேன். Can I have the doctors to join me on stage? அந்த அற்புதமான ஆபரேஷனோட டீடைல்ஸ் நீங்க எங்க கூட ஷேர் பண்ணணுன்றது தான் எங்களுடைய ஆசை. Requesting the doctors to please join us on stage. வாங்க. ஒரு என்டையர் டீம் பெண் மருத்துவர்கள், நம்மளுடைய ஆமா, அரசு பெண் மருத்துவர்கள் எல்லாரும் ஒன்னாக சேர்ந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு ஆபரேஷனை கம்ப்ளீட் பண்ணாங்க.
அரசு மருத்துவர்கள்.
ஒரு ரிக்வெஸ்ட், டீடைல்ஸ் சொல்லுங்க ma'am.
Respected CM sir, Deputy CM sir, respected and dear all, a very good evening to one and all present here. நான் வந்து டாக்டர் ராஜேஸ்வரி, கவர்மெண்ட் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியில் வந்து ஹெச்ஓடியாக வந்து இருக்கேன். செப்டம்பர் 26 ஒரு 28 இயர்ஸ் ஓல்டு ஒரு பீகார் patient, he met an accident, train traffic accident. Morning 8 o'clock ட்ரெயின்லேருந்து கீழே விழுந்து ரெண்டு கையும் துண்டிக்கப்பட்ட நிலைமையில அவர் வராரு. அவர் வரும்போது அந்த இடது தோள்பட்டை கீழே வந்து அந்த கை மொத்தமாக துண்டாயிடுச்சு. வலது கை டோட்டலாக வந்து நசுங்கி போன நிலைமையில அவர் வந்தார். ஜென்ரலாக என்னன்னா, க்ளீன் கட்டாக இருக்கிறப்போ நாங்கள் வந்து டிட்டாச் ஆன அந்த லிம்பையே அதோடைய பொறுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பட் இந்த சம்டைம்ஸ் என்னன்னா, ரெண்டு கையுமே ஃபுல்லாக செதஞ்சு போன நிலைமையில வருவாங்க. No other option other than going for transplant. ஒரு அது மற்றவங்கள்ட்ட இருந்து கெடாவர் டோனர்ட்ட இருந்து நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும். பட் இந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு அந்த லிம்பு வந்து நல்லா இருக்கு, பட் டிட்டாச் ஆயிடுச்சு டோட்டலாக. வலது கை நசுங்கி போன நிலைமையில இருக்கு. ஸோ எங்களுடைய கான்செப்ட் பிளாஸ்டிக் சர்ஜரியில வந்து அந்த ஸ்பேர் பார்ட் சர்ஜரின்ற ஒரு கான்செப்ட் எங்களுக்கு உண்டு. ஸோ எந்த ஒரு பகுதியும் வந்து அது யூஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதை நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த பர்டிகுலர் சினாரியோவில் என்ன பண்ணோம், இந்த லெஃப்ட் ஹேண்டை ரைட் ஹேண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு like we had an idea. But வந்து திங்க் பண்ணி பார்த்தோம்னா இது உலகத்திலேயே வந்து இது வரைக்கும் நாங்களே வந்து எங்களுடைய இதில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்ததில்ல, எங்களுடைய இவங்க எங்களுடைய டீச்சர்ஸும் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டதில்லை. பட் அதர் தென் 2020ல் நம்மளுடைய இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் ஒரு ப்ரைவேட் நர்சிங் ஹோமில் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டில் வந்து so far only fourth case has been done. So இந்த மாதிரி இருக்கும்போது இதனுடைய complications, like not complication the sense, இந்த மெடிக்கல் லீகல் இஷ்யூஸு, இதை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்னா அவரை நிறைய ரீஎஜுகேட் பண்ணணும், பேஷண்ட் வந்து முதல் அக்செப்ட் பண்ணணும், நிறைய இஷ்யூஸ் அதில் இருந்தது. ஸோ சீனியர் கன்சல்டன்ட்ஸ் எங்களுடைய சீனியர்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணிட்டு everybody accepted that you can proceed. So then இதுல என்ன ஒரு முக்கியமானதுன்னா வந்து அவர் பீகார் பேஷண்ட்டு, அட்டண்டர் யாருமே இல்லை, தனியா வேலைக்கு வரப்போ விழுந்துட்டாரு, இங்க யாருமே ஃபேமிலி கூட கிடையாது. ஸோ ரயில்வே போலீஸ் தான் அவரை ட்ரை பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இம்மிடியட்டாக அவருக்கு வந்து அந்த ஆக்சிடென்ட்ல வந்து ஏகப்பட்ட பிளட் லாஸ், சிவியர் ஷாக்ல இருந்தாரு, பாஷை புரியல, எல்லா லாட் ஆஃப் இஷ்யூஸ். அந்த டைம்ல வந்து எங்களுடைய டீன் சார், மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் அவங்கள்ட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி லீகலாக வந்து அவருக்கு வந்து என்ன இமிடியேட்டாக வந்து we need to proceed with surgery and more than that இந்த கிராஸ் ஹேண்ட் பண்ணா he has to understand, give the consent. ஆனா ரெண்டு கை நஞ்சு போன ஒரு பேஷண்ட் வந்து கன்சென்ட் கொடுக்க முடியாது. அந்த சினாரியோல வந்து எங்களுடைய அண்ட் அட்டனரும் கிடையாதுன்றப்ப எங்களுடைய துறையினுடைய டீன் சார், மெடிக்கல் சூப்பரண்ட் அவங்களுடைய சைன்லாம் வாங்க வேண்டியிருந்தது. இனிஷியலாக அவர் ரிசசிடேட் பண்ணிட்டு அப்புறம் வந்து அவருடைய பீகார் பாஷையிலேயே எங்களுடைய பிஜியை வச்சு டிரான்ஸ்லேட் பண்ணி அவரை ரிசசிடேட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், இதனுடைய பர்பஸ் என்ன? Because என்னன்னா ரெண்டு கையும் ஒரு 28 years old male, all of sudden he is losing the limb. அந்த emotional impact of the patient எப்படி இருக்கும், ஒன் திங். செகண்ட் வந்து அந்த லிம்பை நம்ம அன்வான்டாக வேஸ்ட் பண்ண வேண்டாமே. தேர்ட் வந்து ஆர்டிஃபிஷியல் லிம்பு வச்சா கூட அந்த சென்சேஷன் வந்து ரீகெயின் ஆகாது. இந்த பர்டிகுலர் சீனரியோல வந்து என்னன்னா அவருக்கு வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி அவர் வந்து he understood the procedure what we are going to proceed with. அவர் வந்து கன்சர்ன் கொடுத்துட்டாரு. ஸோ வந்து we started. The thing is it so happen எங்களுடைய டீம்ல வந்து மொத்தமே ஃபீமேல்ஸ் தான் அண்ட் அனஸ்தட்டிஸ்ட் ஆல்சோ வந்து female. So 8 doctors we started the work and we completed the work. Marathon surgery, it was going nearly 9 hours ஆச்சு இந்த சர்ஜரி பண்றதுக்கு. இதுல என்ன அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து இந்த கையினுடைய 2 artery, 3 vein and 3 nerve and lot of tendons, bone எல்லாத்தையுமே ரெஸ்டோர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அது லைவ் ஆகணும். அதோ அந்த மாதிரி பண்ணி அவர் வந்து ரெக்கவரி ஆகி அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பேரண்ட்ஸையும் வந்து நம்ம வந்து ரயில்வே போலீஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணி அவங்கள வர வச்சிட்டாங்க. பட் என்னன்னா ஹாஸ்பிட்டல்ல வந்து வித்தவுட் அட்டண்டர் இனிஷியல் 48 ஹவர்ஸ் பிஎஸ்யூல வச்சு அவரை வந்து கேர் எடுத்துக்கிற முடிஞ்சது. ஒன்று full well air conditioned post anaesthetic care unit 1. அட்டண்டரே இல்லாதவருக்கு அவருக்கு பர்சனலாக க்ளீன் பண்ண கூட ஒருத்தவங்க வேணும். அதுக்கு வந்து எங்களுடைய ஒர்க்கர்ஸ் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க.